ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர்.
ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர்.
ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர்; எளிதில் சினம் கொள்ளாதவர், பேரன்பு கொண்டவர். ஆண்டவர் எல்லோருக்கும் நன்மை செய்பவர்; தாம் உண்டாக்கிய அனைத்தின் மீதும் இரக்கம் காட்டுபவர். தாம் உண்டாக்கிய அனைத்தின் மீதும் இரக்கம் காட்டுபவர்.
ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர். ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர்.
ஆண்டவர் தம் வாக்குகள் அனைத்திலும் உண்மையானவர்; தம் செயல்கள் அனைத்திலும் தூய்மையானவர். தடுக்கி விழும் யாவரையும் ஆண்டவர் தாங்குகின்றார்.
ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர். ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர்.
தாழ்த்தப்பட்ட யாவரையும் தூக்கிவிடுகின்றார். ஆண்டவர் தாம் செய்யும் அனைத்திலும் நீதியுடையவர். அவர்தம் செயல்கள் யாவும் இரக்கச் செயல்களே. தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் உண்மையாய் தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவர் அண்மையில் இருக்கின்றார்.
ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர். ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர்.
என்றும் வாழும் ஆண்டவர் இயேசுவில் வாழுகின்ற சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மகிழ்ச்சியின் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு நாம் தியானித்துக் கொண்டிருக்கக்கூடிய திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஐந்து. இதனுடைய பல்லவியாக ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர் என்பதை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, தாவீதுக்குரிய இந்த திருப்பாடல் நமக்கு மிக அழகான ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. கடவுள் நம்மீது பேரன்பு கொண்டிருக்கின்றார். முதல் கட்டமாக இந்த திருப்பாடல் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது, கடவுள் மனிதர்களாகிய நம் ஒவ்வொருவர் மீதும் தன்னுடைய இரக்கத்தையும் கனிவையும் பொழிந்து கொண்டே இருக்கின்றார். அதோடு மட்டுமல்லாமல் கடவுள் தாம் படைத்த அனைத்தின் மீதும் தன்னுடைய இரக்கத்தை பொழிகின்றார். அப்படி என்றால் கடவுள் படைத்த எல்லா படைப்புகள் மீதும் அவருடைய இரக்கமும் அவருடைய பேரன்பும் ஒவ்வொரு நாளும் புடைசூழ்ந்து பாதுகாக்கிறது. அப்ப கடவுள் படைத்த இந்த உலகம் முழுவதும் ஆண்டவருடைய பிரசன்னத்தால், ஆண்டவருடைய பேரன்பால் நிரப்ப பெற்றிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இன்னும் குறிப்பாக இந்த திருப்பாடல் ஆசிரியர் கடவுளை ஒரு அரசராக முன்னிலைப்படுத்துகின்றார். தாவீது ஒரு அரசராக இருந்த போதிலும் கடவுளுடைய அரசாட்சியை அவர் முழுமையாக ஏற்றுக்கொள்கின்றார். நாம் எல்லாருக்கும் அரசர் ஒருவர் இருக்கின்றார், முடிவில்லாத அரசர். அவருடைய அரசாட்சிக்கு முடிவே இல்லை என்று ஆண்டவருடைய இந்த அரச தன்மையை தாவீது முன்னிலைப்படுத்தி பேசுகின்றார். கடவுள் அரசராக இருந்து தான் படைத்த எல்லா படைப்புகளுக்கும் வேண்டிய நீதியையும் இரக்கத்தையும் கொடுக்கக்கூடிய அரசராக, முடிவில்லாத அரசராக இருக்கின்றார் என்று தாவீது பதிவு செய்கின்றார். அன்புக்குரியவர்களே, கடவுளை நோக்கி மன்றாடக்கூடிய எவருமே வெறுமையாக திரும்பி போவதில்லை என்பதை இந்த திருப்பாடல் உறுதி செய்கின்றது. கடவுள் நம் பக்கத்தில் இருக்கின்றார், நம் மத்தியில் அவர் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்ற அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையை நமக்கு கொடுக்கிறது. இந்த திருப்பாடலுடைய அடிப்படையே, இந்த திருப்பாடல் நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய மிக மிக அடிப்படை பாடம், நம்முடைய வாழ்வு இயங்குவதும் நாம் வாழ்வதும் நம்முடைய நம்பிக்கையின் அடிப்படையில். கடவுள் நம்மோடு இருக்கின்றார், நம்மை பராமரிக்கின்றார் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நாம் எல்லாரும் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாம் மட்டுமல்ல, படைப்பு மொத்தமும் அந்த அடிப்படையின் பேரிலேதான், அந்த நம்பிக்கையின் பேரில்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று இந்த திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார். அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடலை நாம் தியானிக்கும் போது நம்முடைய முன்னாள் திருத்தந்தை பதினாறாம் பெனடிக்ட் மிக அழகாக இந்த திருப்பாடலை பற்றி ஒரு விளக்கத்தை கொடுக்கின்றார். அந்த விளக்கத்தினுடைய கடைசியிலே திருத்தந்தை இப்படியாக சொல்லுகின்றார். அன்புக்குரிய இறைமக்களே, கடவுள் தாம் படைத்த எல்லாவற்றின் மீதும் தன்னுடைய பேரன்பை பொழிகின்றார், தன்னுடைய பாதுகாப்பை கொடுக்கின்றார், பிரசன்னத்தை கொடுத்து கொண்டே இருக்கின்றார். ஆனாலும் அந்த பணி, அந்த கடவுளுடைய திட்டம், மீட்பு திட்டம் நம்மிலும் தொடர்கிறது என்று திருத்தந்தை பதிவு செய்கின்றார். அப்ப ஒட்டுமொத்த மனித இனமும் இதை தொடர்ந்து செயல்படுத்த அழைப்பு பெறுகின்றது. கடவுளுடைய இந்த பராமரிக்கும் பணியை நாமும் தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும் என்று திருத்தந்தை விரும்புகின்றார். இப்ப கடவுளுடைய பணி என்ன? ஒட்டுமொத்த உலகமும் அமைதியிலும் மகிழ்ச்சியிலும் வாழ வேண்டும், ஒருங்கிணைந்து ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பது கடவுளுடைய திட்டம். அந்த திட்டத்தை மனிதர்களாகிய நாமும் தொடர்ந்து நிறைவேற்ற அழைப்பு பெறுகின்றோம். அன்புக்குரியவர்களே, எப்படி இந்த அழைப்பை நாம் வாழ்க்கையிலே வாழ்ந்து காட்டுவது, எப்படி நிறைவேற்றுவது? இப்ப திருத்தந்தை சொல்லுகின்றார், கடவுள் மீது நமக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கையை அறிக்கையிடுவதிலே, கடவுள் மீது நமக்கு இருக்கக்கூடிய அன்பை வெளிக்காட்டும் விதத்திலே, அவருடைய பெயரை புகழும் போது, அவருக்கு தக்க ஆராதனை செய்யும் போது நாம் ஆண்டவரை அன்பு செய்கின்றோம். இரண்டாவது, கடவுள் படைத்த மனிதர்களை அன்பு செய்வதன் வழியாக, என்னுடைய சகோதர சகோதரிகளை அன்பு செய்வதன் வழியாக கடவுளை என்னால் அன்பு செய்ய முடிகிறது. கடவுள் கொடுத்த பணியை என்னால் இந்த உலகத்திலே தொடர்ந்து செயலாற்ற முடிகிறது என்று திருத்தந்தை பதிவு செய்கின்றார். கடைசியாக, சகோதர சகோதரிகளில் மட்டும் அல்ல, மாறாக இயற்கையில் கூட ஆண்டவருடைய பிரசன்னத்தை நீங்களும் நானும் உணர அழைப்பு பெறுகின்றோம். இயற்கையிலும் கடவுள் உயிர் வாழ்கின்றார். கடவுளுடைய பிரசன்னத்தை நாம் காண முடிகிறது. இயற்கையாவும் ஆண்டவருடைய கைவேலைப்பாடுகள் என்பதை நீங்களும் நானும் உணர வேண்டிய தருணத்தில் இருக்கின்றோம். இன்றைக்கு பலவிதமான இயற்கை சீர்கேடுகள் தொடர்ந்து இந்த உலகத்திலே நடந்து கொண்டே இருக்கிறது. இயற்கை அழிவுகள். அன்புக்குரியவர்களே, இயற்கையை பாதுகாப்பது கடவுளுடைய மீட்பின் தொடர்ச்சி என்பதை நாம் உணர வேண்டும். எனவே இந்த திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஐந்தை தியானித்துக் கொண்டிருக்கக்கூடிய நாம் ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். ஆண்டவரே, உம்மை அன்பு செய்ய, எங்கள் சகோதர சகோதரிகளில் உம்முடைய பிரசன்னத்தை உணர, அவர்களில் மட்டுமல்ல ஒட்டுமொத்த படைப்பிலும் உம்முடைய பிரசன்னத்தை, உம்முடைய பாதுகாப்பை நாங்கள் உணர எங்களுக்கு சக்தியை தாரும் என்று சொல்லி ஜெபிப்போம். அன்பு தந்தையே இறைவா, நீர் படைத்த எல்லாவற்றையும் நல்லது என நீர் கண்டீர். எல்லாவற்றையும் எங்களுக்காக நீர் கொடுத்திருக்கின்றீர். எங்களுடைய சுயநலனுக்காக அல்ல, மாறாக உம்முடைய மகிமைக்காக நீர் கொடுத்த இந்த மீட்பின் திட்டத்தை தொடர்ந்து நிறைவேற்ற எங்களுக்கு தேவையான வல்லமையையும் சக்தியையும் தாரும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.